ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற சௌக்கியா. பிஎம் வறட்சி நிதி வர்ற மாதிரி போட்டு மெசேஜ் வந்துச்சு, சந்தோஷமா?
ஓ, 2000 ரூபா.
ஆமா, 2000 தாங்க.
ஓ, அந்த PM Kisan சொல்றாங்களே, அதற்கு நம்ம இப்போ ஈசா மையத்துக்கு 2-3 பேர் வந்திருந்தாங்க, எனக்கு போட்டு தாங்க, என்ன எலிஜிபிலிட்டி இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
அதே தாங்க, அதே தான். சரிங்க,
நிறைய நம்ம அதை பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிடலாங்களா?
இன்னைக்கு கண்டிப்பா அதை பத்தி பண்ணிடுவோம்.
இந்த PM Kisan திட்டம்னா என்னங்க? நிறைய பேருக்கு அது புரியவே இல்லை.
அதாவது நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வறட்சியினால பாதிக்கப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக பிரதம மந்திரி விவசாய வறட்சி நிதி பிஎன் சம்மதன் நிதி அப்படின்னு சொல்லி PM Kisan Samadhan நிதி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
ஓ, ஹிந்தி வேர்டு.
ஹிந்தி.
ஹிந்தி.
ஆமா, அது ஐயோ தமிழ்நாட்டில் உட்காந்து ஹிந்தியில சொல்றோம், அதெல்லாம் தமிழ்ல சொல்லிட்டு நான் தெளிவா.
ஆமாங்க.
அதாவது பிரதம மந்திரி விவசாய வறட்சி நிதி, இதுக்கு பேர்.
ஓகே.
நம்ம ஊர் பக்கம் எல்லாருமே இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கிறாங்கன்னா மோடி வேணும்னு வச்சிருக்கிறாங்க.
ஓ, வருஷத்துக்கு 6000.
ஆமா, வருஷம் பாத்தீங்கன்னா 6000, 4 மாசத்துக்கு ஒருக்கா 2000 ரூபாய்ங்க. கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய் எவ்வளோங்க எங்களுக்கு மெசேஜ்ல இருக்குமே.
22,000 கோடி போறாங்களா தெரியுதுங்க இந்த 20.
ஆமா, 22,000 கோடி வந்து கொடுக்க போறாங்க ஃபார்மர்ஸ், நம்மளுடைய விவசாயிகளுக்காக இந்தியா பூரா. ஸோ இந்த நிதி எப்படி விவசாயிகளை சென்றடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய நிதி வந்து நேரடியாக விவசாயியோட அக்கௌண்ட்டுக்கு வந்துருது.
ம், ஆமா.
சரிங்களா? அப்புறம் சரி, இதுதான் இப்படிதான் வந்து நேரடியாக வந்தடையுது.
இந்த 6000 ரூபாயும் மாசம் மாசம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி 12,000 ஆக்குனாங்கன்னா இந்த லேடிஸ்க்கெல்லாம் 1000 ரூபாய் போடுறாங்க. அது மாதிரி விவசாயிக்கு ஒரு 1000 ரூபாய் வந்து சேரு. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம்னு சொல்லுவீங்க. சரி சரி, அது ஓகேங்க.
ம்
இப்போ நான் வந்து எப்படி ஒரு விவசாயி வந்து கேட்கறாரு, அவருக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருந்தா அவர் வந்து PM கிசான்ல நான் சேர்த்தி விடலாம்?
ஓகே. அதாவது வந்து எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு பேசிக்கா ஒரு நிலம் வைத்திருக்கக்கூடிய பட்டாவில் பேர் இருக்கக்கூடிய விவசாயியா இருக்கணும்.
ஓ, ஓகே.
சரிங்களா?
ஆ,
புதுசா சேர்த்துறவங்க, அதாவது வந்த இந்த திட்டம் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கண்டிஷன் கொண்டு வரல.
ம்.
நிலம் இவங்க பேர்ல இருக்குதுன்னு விஏஓ ஆஃபீஸ்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே வந்துட்டு இருந்தது. பட் இடையில கொஞ்சம் பேர்த்துக்கு நின்று இருக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டால பேர் ஏற்றி இருக்க மாட்டாங்க.
ஓ,
அப்புறம் ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்க மாட்டாங்க. இகேஒய்சி அப்படிங்கிறத பண்ணியிருக்க மாட்டாங்க. கேஒய்சினா நோ your customer, உங்களுடைய விவசாயிகளோட பத்தி விவரங்கள் வருஷம் வருஷம் பதிவு பண்ணப்பட வேண்டும்.
இந்த பேங்க்ல எல்லாம் இகேஒய்சி அதே மாதிரி இதுலயும் பண்ணணும்.
பேங்க்ல எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இல்லைன்னா அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகி அதே மாதிரி இதுலையும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாம இருந்தாங்கன்னா வந்திருக்காது. புதுசா பண்றவங்க, இப்ப எனக்கு நான் இப்போ நிலம் வாங்கியிருக்கிறேன், என்கிட்ட பார்த்தா வந்து ஒரு 20 சென்ட் விவசாய நிலம் நான் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 5 ஏக்கராக்குள்ள நான் எவ்வளவு வேணாலும் விவசாய நிலம் வச்சிருந்தேன்னா சரி.
ஓ, 5 ஏக்கருக்கு மேல இருக்கிறவங்க கிடையாது.
ஆமா, 5 ஏக்கராக்கு மேல இருக்கிறவங்க பெரு விவசாய கேட்டகரிக்கு போயிருவாங்க.
ஓ, அவங்களுக்கெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு வந்து வறட்சி நிதி தேவைப்படாது. 5 ஏக்கரா கீழே இருக்கிறவங்க தான் வந்து சிறு குறு விவசாயிகள்.
ஓ,
அவங்க தான் வந்து வறட்சினால ரொம்ப பாதிக்கப்படுறவங்கன்னு பாருங்களேன். பெரிய விவசாயிகள் வந்து வறட்சினால அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட மாட்டாங்க.
ஆமா, அது நான் என்ன, இப்போ நான் ஒரு ஏக்கரால வாழை போட்டுருக்கிறேன்னா ஒரு ஏக்கரால இருக்கிற வாழை காஞ்சி போச்சுன்னா வேலை முடிஞ்சது.
ஆமா, இப்ப 5 ஏக்கராக்கு மேல இருக்கிறவங்க பண்டமாடி வச்சு கூட தப்பிச்சுக்குவாங்க.
ஆமா,
பெருசா பெரிய லெவல்ல லைஃப் ஸ்டாக் எல்லாம் வச்சு தப்பிச்சுக்குவாங்க. பட் 5 ஏக்கருக்குள்ள இருக்கிறவங்க வந்து வறட்சின்னு வந்துட்டு உண்மையாலுமே அவங்க பாதிக்கப்படுறது உண்மை.
ஓகே.
இப்போ வாழை போட்டு தண்ணி இல்லாத போச்சுன்னா அதோட நிலைமையெல்லாம் ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம்.
ஆமாம்.
அதுக்காக தான் இந்த காம்பன்சேட் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. புதுசாக பண்ணுறவங்க, இப்போ நான் லேண்ட் வச்சிருக்கிறேன், என் பேர் பட்டாவில் சேர்த்திட்டேன், என் பட்டாவில் நான் எவ்வளோ சேர்த்திருக்கணும் அதை கொண்டு போயிட்டு PM Kisan அப்படிங்கிற வலைதளத்துக்குள்ளே போனீங்கன்னா நீங்களே சொந்தமாக உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து, உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து, உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் கொடுக்கணும். அதை ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ரேஷன் கார்டுக்கு ஒன்று தான்.
ஓ.
இப்போ என் பொண்டாட்டி பேரில் வந்து ஒரு 2 ஏக்கரா இருக்குதுங்க, என் பேரில் ஒரு ஏக்கரா இருக்குதுங்க, என் பையன் பேரில் ஒரு ஏக்கரா இருக்குதுங்க, நான் 3 பேத்துக்கு 2000 2000 வாங்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியாது.
ஆ ஆ.
ஏன்னா கம்பல்சரி ரேஷன் கார்டில் ஒரு ஆள் தான்.
ஓ, ஒரு ரேஷன் கார்டு போதும்.
ஒரு ரேஷன் கார்டில் ஒருத்தருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ ஒரு நேற்று கூட ஒருத்தர் வந்தாருங்க, எனக்கு வறட்சி பணம் வந்துட்டு இருக்குதுங்க, மோடி பணம். எங்கள் வீட்டுக்காரிக்கு அவங்க பிறந்த வீட்டில் கொஞ்சம் சொத்து வருதுங்க, அந்த சொத்துக்கு ஏதாவது வறட்சி பணம் அப்ளை பண்ண முடியுங்களா, அதுக்கு ஏதாவது வருங்களா அப்படின்னாங்க.
ஓ, அந்த ஐடியா.
நான் தெளிவாக சொன்னேங்க, அது ரேஷன் கார்டு கேட்குதுங்க, ரேஷன் கார்டில் பேர் இருக்கிறவங்கள யாரோ ஒருத்தருக்கு தாங்க வரும் அப்படின்னு சொன்னான்.
Okay okay okay.
அப்போ சரி சரிங்க அப்படின்னு போயிட்டாங்க. அதாவது என்னன்னா இதுதான் ரேஷன் கார்டு கண்டிப்பாக தேவை, ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். ஆதார் கார்டில் நீங்கள் ஃபோன் நம்பர் கம்பல்சரி இணைச்சிருக்கணும், ஓடிபி வரும்.
Ah. Okay okay okay
ஓகேங்களா? அப்பதான் வந்து உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து ஆதார் கார்டு போட்டு ஓடிபி போட்டீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் ஆதார் கார்டுலேருந்து எடுத்து கொண்டாந்துரும். உங்களை லேண்ட் டீட்டெயில் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே. நான் ஏதாச்சும் டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணுங்களா, இல்லை டாக்குமெண்ட் நம்பர் மட்டும் கொடுத்தா போதுங்களா? ஆதார் நம்பர் கொடுத்தா போதுமா, இல்லை ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்தா போதுமா, இல்லை எல்லா டீட்டெயிலையும் நான் அட்டாச் பண்ணுற மாதிரி ஏதாச்சும்?
எந்த அட்டாச்சில் பட்டா காப்பி மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணணும், மீதி எல்லாமே நம்பர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே, மீதி எல்லாமே நம்பர் அடிச்சா போதும்.
பட்டா காப்பி மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.
பட்டா மட்டும் இருந்தால் போதும். நான் அப்படியே போய் டவுன்லோட் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணிக்கலாம் வேணா.
சிட்டா காப்பியை வந்து அப்படியே வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அப்படியே உங்கள் பேர் இருக்கிற சிட்டா காப்பி எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணிங்கன்னா வேலை முடியும்.
சரி, நான் இப்போ அப்ளை பண்ணுறேங்க. இது நேராக எங்கே போகுங்க?
ஓகே, இது வந்து நேரடியாக உங்களுடைய வேளாண், அதாவது இந்தியாவில் வந்து எப்படி இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்கன்னா, ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அதை வந்து மாநில அரசாங்கம் தான் வந்து செயல்படுத்துக்கிற உங்களுடைய அதிகாரம் படைத்த ஏஜென்சியாக மாறும்.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? அந்த திட்டம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு மாநில அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கத்தை தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தும். அப்ப இந்த திட்டத்தை அப்ரூவ் பண்றது யாரு, அதாவது இந்த இவங்க பெனிஃபிஷரி ஓகேவா அப்படின்னா அவங்க நியர் இருக்கக்கூடிய ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா, வேளாண் ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸுக்கு தான் போகும்.
ஓகே, அது விவசாயத்துறை துறையும் சேர்ந்ததுனால அது விவசாயத்துறைக்கு போயிருது, வேளாண் துறைக்கு போயிருது.
அவங்க பார்த்து, ஆமா, வேளாண் துறை அதிகாரிகளுக்கு போகும். அவங்க ஓகே பண்ணதுக்கு அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்டோட அதிகாரி மாநிலத்துக்கு ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருப்பார் இல்லைங்களா, அந்த துறை சம்பந்தமானவங்க அவங்களுக்கு போகும்.
ம்.
ரெண்டு பேரும் அப்ரூவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடும்.
எனக்கு இப்போ அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் மெசேஜ் வருங்களா? இல்லை எனக்கு எது இந்த மெசேஜ் வரல அப்படின்னா நான் வந்து வெப்சைட்ல இருக்குது என்னோட டீட்டெயில்ஸ் பார்க்க முடியுமா?
நீங்க ஒன்ஸ் நீங்க போய் இ-சேவை மையத்துல போயோ இல்லை நீங்க சொந்தமாவோ உங்களுடைய நிலத்தை நீங்க எங்களுக்கு வந்து வறட்சி நிதி வேணும்னு பதிவு பண்ணிட்டீங்கன்னா அதே நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ம்.
அந்த நம்பரை வச்சு நீங்க பதிவு அடைச்சா இல்லையான்னு பாத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுடைய ஆதார் கார்டு போட்டீங்கனாலும் ஓடிபி வந்ததுன்னா பாத்துக்கலாம்.
ஓகே, ஆதார் வச்சே நான் பார்த்துக்கலாம்.
இல்லைன்னா மேக்ஸிமம் மெசேஜ் குறுஞ்செய்தி வந்து கம்பல்சரி ஃபோனுக்கு வந்துடும்.
ஓகே
மெசேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரதம மந்திரியோட வறட்சி நிதி பெற இதாக இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த இது வந்துடும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மூலம் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள் ஆதார் கார்டை கடைசியாக நீங்கள் எந்த பேங்க்ல யூஸ் பண்ணீங்களோ அந்த பேங்க்குக்கு தான் அக்கௌண்ட்டுக்கு வரும்.
ஓகே.
அந்த பேங்கோட அக்கௌண்ட்டுக்கு இந்த நிதி வந்து வந்துடும்.
ஆமா, இது இந்த பிரச்சனை வந்து இந்த மகளிர் உதவி திட்டம் கொடுத்தாங்களே அதே மாதிரிதான்.
ஆமா, மகளிர், ஆமா, அதே கான்செப்ட் தான்.
நீங்க பேங்க் ஆதார் கூட எந்த பேங்க் லிங்க் ஆயிருக்கோ அதுல.
லிங்க் ஆயிருக்கோ அதே மாதிரி கடைசியா எந்த பேங்க்ல லிங்க் பண்ணீங்களோ அங்கதான் வரும். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஆதார் கார்டு கொண்டு போய் ஒரு யூனியன் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்க. அப்ப திடீர்னு குழுவுல வந்து லோன் எடுக்கணும்னு சொல்லி போட்டு ஓடி போய் ஏதோ ஒரு பேங்க்ல, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல இருக்கும், அதுல ஏதாவது ஒரு பேங்க்ல வச்சுக்கிட்டு ஒரு இது, ஆனா இவன் வந்து நேஷனலைஸ்ட் பேங்க் தான் திருப்பி பண்ண.
ம். ம் ம்.
இப்போ ஏதாவது ஒரு ஸ்டேட் பேங்க்லயோ கனரா பேங்க்லயோ குழு லோன் கொடுக்குறாங்களாமா, அங்க போய் பண்ணணும், இல்லை இந்தியன் பேங்க்லயோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு போய் பண்ணிட்டீங்கன்னா அங்க வராது. கடைசியா இந்தியன் பேங்க்ல பண்ணீங்க இல்லையா, அங்கதான் வந்து உங்களுக்கு பணம் வரும்.
அங்க போயிடும். Okay okay okay. இப்போ வந்துட்டு இருக்குங்க, நிதி வந்துட்டு இருக்கு.
ஓகே,
திடீர்னு வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு பார்த்தா அந்த நிதி வரல.
வரல.
அதுக்கு என்னென்ன காரணம் இருக்கலாம்?
இந்த மாதிரி நிறைய கேஸ் நான் ஃபேஸ் பண்றேங்க. பணம் வந்துட்டு இருந்ததுங்க, ஆனா வராது போச்சு என்னமோன்னு 1008 சாபம் மட்டும் போறவங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்.
ஆ. ஆ. அதாவது எனக்கு வரலைன்னா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்துருச்சு.
ஆமா, அவனுக்கு மட்டும் எப்படி வந்தது, இவனுக்கு வருதுங்களே, எனக்கே வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம்.
ஆ. எனக்கு வரல. ஆமா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வராது இருக்கிறதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு ஆதார் டேட்டா ஏதாவது தப்பா கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகாம இருந்திருக்கலாம்.
ஆ.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ முன்ன அந்த காலத்துல ஆதார்ல பார்த்தீங்கன்னா இயர் மட்டும் போட்டிருப்பானுங்க, டேட் பெருசா இருக்காது.
ஆமா, கரெக்ட்.
அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் சரி பார்த்து அப்டேட் பண்ணிக்கணும். ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் நீங்க போய் அப்டேட் பண்ணிக்கணும் ஆதார்ல அப்பப்போ.
ஓ, அதான் வருஷம் ஒருக்கா சொல்றாங்களே
ஆமா, அதாவது அது வந்து eKYC நீங்க பண்ணாத இருப்பீங்க.
இகோய்சி. ஆமா, அந்த PM கிசான்ல இருக்கிறவங்க வருஷம் ஒருக்கா போய் ஏதோ ஒரு இ சென்டர்ல போய்
ஆமா, PM Kisan நிதி வாங்குறவங்க கண்டிப்பா வருஷத்துல ஒரு தடவை உங்களுடைய ரேகையை வச்சு eKYC பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
அது எங்க எப்படி eKYC பண்ணலாம்னா, உங்களுடைய மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா PM Kisan ஆப்பே இருக்குது.
ஓகே.
அந்த ஆப்ல போய் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா OTP வரும், OTP மூலமா பண்ணலாம்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது வழி CSC, மத்திய அரசாங்கத்துடைய காமன் சர்வீஸ் சென்டர், இ சேவை சென்டர், அது வந்து மத்திய அரசாங்கத்தோட தான் இருக்கணும்.
ஆமா, இ சர்வீஸ் சென்டர். ஆமா, இ சிஎஸ்சி.
அந்த சிஎஸ்சிக்கு எதுக்குள்ள போனீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க போய் இந்த மாதிரி eKYC பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு சார்ஜ் ஒரு 20 ரூபாயோ 30 ரூபாயோ வாங்கிட்டு, ஒரு 500 ரூபாயோ எவ்வளோன்னா அவங்க ஒரு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை வாங்கிட்டு அவங்க உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபிங்கரை வச்சு eKYC பண்ணி கொடுப்பாங்க.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் அடுத்த ஒரு இதுவும் கொண்டாந்துருக்குறாங்க, ஃபேசியல் மூலமாக தான் உங்க முகத்தை வச்சே, உங்க ஆதார் டேட்டா வந்து முகம் கண்ணெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை வச்சே வந்து eKYC பண்ற மாதிரி ஆப் டெவலப் பண்ணிட்டு இருக்கு, கொண்டாந்துருக்காங்க.
ஆமா. ஓ, நெக்ஸ்ட்ல வந்துரு.
பட் அதுவும் வந்துடும், அதுவும் கொண்டாந்துருவாங்க.
ஓகே.
அதுலேயும் நீங்க வந்து அந்த ஆப்குள்ள போனீங்கன்னா உங்களுடைய ஃபேஸை காட்டினீங்கன்னாவே உங்களுக்கு eKYC ஆகுற மாதிரி கொண்டு வந்துருக்காங்க.
இப்போ நம்ம லேட்டஸ்டா பார்த்தோம்ல அந்த விவசாயி எண் ஃபார்மர் ஐடி, அதுல அந்த அக்ரி ஸ்டாக் வெப்சைட்லயே போனீங்கனாலே இந்த PM கிசான்ங்கிற வேர்டு வந்து அடிக்கடி வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஓகே வருது.
அத ஆமா, டேஷ்போர்ட்ல உள்ள போய் பார்த்தோம்னா இந்த PM கிசான்ல இருக்கிறாங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி கிராஸ் செக் பண்றாங்க.
டேஷ்போர்ட்ல பாத்தீங்கன்னா இருக்கு. ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா PM Kisan பெனிஃபிஷரியா நீங்க மேக்சிமம் நீங்க ஒண்ணும் இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு வாலண்டியர்ஸ் வந்து நியமிச்சு நீங்க போய் இந்த கிராமத்துல பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க வைங்களேன்.
இந்த பட்டா எல்லாம் இருக்குமா? ம்.
அவங்க என்ன பண்ணாங்கிறீங்க, PM கிசானோட டேட்டா எடுத்துக்கிட்டாங்க, அதுல ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது.
ம். ஓ.
அந்த ஒரு ஒரு விவசாயிக்கா ஃபோன் பண்ணி எங்க வாங்க இதை கொண்டு வாங்க உங்க வேலை பதிவு பண்ணுங்க அப்படி இருந்தா மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ.
அப்ப நாங்க இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து சிம்பிளிஃபை பண்றதுக்காக நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எங்களுடைய வில்லேஜில் தன்னார்வலர்கள் மூலமாக ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு சென்டர் மாதிரியே போட்டு பதிவு பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓகே ஓகே.
பதிவாச்சு. ஆனால் மற்ற பக்கத்து ஊராட்சிகள் எல்லாம் நான் கேள்விப்பட்ட வரைக்குமே அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு ஒருத்தையாக வர சொல்லி பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாமா. இப்போ எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 ஊர் 4-5 ஊர் சேர்ந்ததான பஞ்சாயத்து. ஒவ்வொரு ஊரை தனித்தனியா போய் வந்து இங்க பண்றாங்க வாங்க, ஒரு 4 மணி வரல இங்க இருப்போம் வந்து பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா போனாங்க.
ஆமா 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 ஆமா. அவங்க கண்டிப்பா அவங்க வந்து உண்மையாலுமே வந்து நல்லபடியா அந்த ஸ்டாக் விவசாயிகளோட தரவுகளை பதிவு பண்ணதுல வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்.
அவங்களெல்லாம் பாராட்டணும் உண்மையாலே. ஆமா.
அதுல என்னன்னா அதான் சொல்ல வந்தேன், அதாவது PM Kisan இதுவும் லிங்க்டு தான். நீங்க இதை பண்ணுனீங்கன்னா தான் அடுத்தது PM கிசானோட அமௌண்ட் ரிலீஸ் ஆகும்.
ஆ. ஆமா.
அதனால வந்து யாரும் வரலைன்னு பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட்டுக்க வேண்டாம். நீங்க ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பணம் வரல அப்படின்னு முடிவாயிருச்சுன்னா, இப்போ ஒன்று வர வர 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகல, எனக்கு அக்கௌண்ட்ல பணம் வரல அப்படின்னா நேரடியா பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துக்கு போங்க. இ சேவை மையத்துக்கு எனக்கு இந்த மாதிரி பணம் வரல என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க. உங்க ஆதார் கார்டையுமே ஆதார் கார்டுல இணைக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பரை கொண்டு போயிருங்க.
ம். ஓகே. ஓடிபி.
ரெண்டை கொண்டு போனீங்கன்னா அவங்க பார்த்து இந்த காரணத்துக்காக தான் உங்களுக்கு வரல.
ஆ.
ஒருவேளை என்ன பண்ணிருக்கலாம்னா இன்ஸ்பெக்ஷன் வந்து இவங்க வந்து வேளாண் துறையிலேருந்து வந்து இவங்க வந்து இது பண்ணல, விவசாயம் பண்ணல அப்படின்னு கூட ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்க உடனடியா அதை அந்த வேளாண் அதிகாரி அணுகி உங்களோட என்ன பிரச்சனைனாலும் நீங்க பண்ணல, இல்லை நீங்க பண்ணணுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி மான் தொல்லை அதிகமா இருந்தது, எல்லாம் சாப்பிட்டுருச்சு மான் வந்து இந்த மாதிரி வந்து இயற்கை உயிரினங்கள்னால அழிக்கப்பட்டது, எனக்கு இந்த நிதி இருந்தால் தான் நான் பிழைக்க முடியும், நீங்க கொஞ்சம் அதை சரி பாருங்க, அப்படியே பரிசீலனை பண்ணுங்கன்னு கோரிக்கை வச்சீங்கன்னா அவங்க பரிசீலனை பண்ணி உங்களுக்கான நிதி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க.
ம் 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 ம். ஓகே. PM கிஷான்ல வந்து எனக்கு இந்த மாசம் வரலைங்க, 3 மாசம் கழிச்சு இன்னொரு தவணை வரும் இல்லைங்க, அந்த தவணைக்கு இந்த வராத தொகையும் சேர்த்து போடுறாங்களா?
ஓகே. ஆமாம், ஆக்சுவலாக போடணும், வராத தொகையை சேர்த்து தான் போடணும். பட் ஒரு சில கேஸ் அப்படி போடுறதில்ல நான் பார்த்த வரைக்கும்.
Okay okay okay.
அது மறுபடியும் அந்த தவணையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் எந்த மாதிரியான பிரச்சனைனால உங்களுக்கு நின்னுது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது.
அப்போ வந்து ஓகே, அப்ப நாம வந்து கரெக்டா இருந்துக்கணும். இந்த ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா கரெக்டா எல்லாமே இருக்கா, இந்த தவணை அறிவிக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் டேட்டா இருக்கா, ஆக்டிவா இருக்கா அப்படின்னு பாத்துக்கலாம்.
ஆமாம், இருக்கான்னு பார்த்துக்கணும் பார்த்துக்கணும் பார்த்துக்கணும்.
ஓகே ஓகேங்க. ஸோ இப்போ இந்த தகவல் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் சென்றடையும் நினைக்கிறேங்க. PM கிசான்ங்கிறது வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கிற ஏரியா.
ஆமாம்,
மக்களுக்கு இன்னும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டாங்க அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோ போட்டும் விளக்கமா சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா இது
அதாவது இப்ப மகளிர் திட்டத்துல எப்படி தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு ₹1000 அப்படின்னு சொல்லுங்காட்டி நிறைய பேருக்கு குழப்பங்கள் உருவாச்சோ, அந்த மாதிரி PM Kisan அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் அவங்க தகுதி வாய்ந்த அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல, பட் அவங்க என்னன்னா நீங்க வந்து விவசாயியா இருக்கணும், இந்த பதிவாயிருக்கணும் அப்படிங்கறத.
ஆமா கண்டிப்பா. ஆமா
இப்ப மகளிர் திட்டத்துல வந்து அதே மாதிரி தான் நீங்க வந்து எதனால பணம் வரல அப்படிங்கிறதையும் பாத்துக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி விவசாயத்திலையும் வந்து எதனால பணம் வரல, வறட்சி நிதி எதனால வரலைங்கிறத ஆன்லைன்லயே நீங்க பார்த்து அதை ரெக்டிஃபை பண்ணலாம். இதுல வந்து ரெண்டு விதமான இது இருக்குதுங்க.
ம்.
உங்களுக்கு வந்து சிஎம் செல், அதாவது முதலமைச்சரின் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதுல போனீங்கனாலும் நீங்க இந்த PM Kisan நிதி வரலைன்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துக்கு போயிட்டு பப்ளிக் கிரீவன்ஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி இருக்கும், பிஜி போர்ட்டல் அப்படின்னு சொல்லி.
அந்த பிஜி போர்ட்டல் சொல்றீங்க.
அதுல வந்து இந்த மாதிரி PM Kisan மாதிரியான பிரச்சனைகள் 15 நாட்களுக்குள் நல்லா தெரிஞ்சுக்க.
ஓ,
15 நாட்களுக்குள் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு அதுக்கான பதில் வந்துடும்.
ஓகே.
நீங்க அதாவது வந்து இதுக்குன்னு ஒரு தனி அமைச்சகமே இருக்குது. இதை பத்தி மேக்சிமம் பப்ளிக்கு தெரியறதில்ல.
ஆ,
மக்கள் பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காகவே ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, ஒரு அமைச்சகம் இருக்குது, ஒரு மினிஸ்ட்ரி செயல்படுது.
ஓ, வேணா நான் போய் எனக்கு கிரீவன்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி போடலாம்.
ஆமா, உங்களுக்கு லைட் எரியலைங்கிறது முதற்கொண்டு நீங்க அதில் போடலாம். உங்களுக்கு பக்கத்தில் லைட் எரியல, ஒரு வசதி இல்லை, என்ன உங்களுக்கு குறைகள், உங்களுடைய குறைகள் என்னவோ அதை நீங்க அதுல வந்து கம்ப்ளைண்டா பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கான தீர்வுகள் கொடுக்கப்படுகிறது.
ஓகே, மக்கள் வந்து இதை பத்தின தகவல் வந்து நிறைய தெரியாம இருக்கிறாங்க.
கண்டிப்பா
நம்ம ஒவ்வொரு தகவலை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கி அவங்க பயனடைஞ்சா நம்மளுக்கு சந்தோஷங்க.
சொல்லி கண்டிப்பா நம்மளுக்கு என்னன்னா மக்கள் நாம சொல்ற தகவல்களை கண்டிப்பா பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ஆமா ஆமா.
அதான்
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க, நாங்க அடுத்த வீடியோல உங்களுக்கு வந்து பதில் சொல்றோம்.
கண்டிப்பா இதுல இருக்கக்கூடியவங்க ஆலோசனை வழங்குங்க, நாங்க இதை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, கண்டிப்பா
உங்களுக்கு ஏதாவது எதை பத்தி பேசுங்க, இந்த டாபிக் பத்தி ஸ்டடி பண்ணி பேசுங்க அப்படின்னு சொன்னா நாம அதை பத்தி ஸ்டடி பண்ணி பேசலாம்.
கண்டிப்பா. ஆமா, ரொம்ப நன்றிங்க தினேஷ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ப்ரோ, நன்றி.